நான் இங்கே ஒரு வேண்டுகோளோட தான் நான் இங்கே வைக்க வந்திருக்கிறேன் விமர்சகர்களுக்காக திரைப்பட விமர்சகர்களுக்கு தயவு செஞ்சு இந்த படத்தை எப்படியாவது மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துருங்க உங்களோட பாதம் தொட்டு நான் வேண்டி வணங்கி கேட்டுக்கிறேன் ஏன்னா ராம் மாதிரி ஒரு இயக்குனர் வந்து நமக்கு வேணும் இதை தவிர வேறு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல கிளாஸில் இந்த ஃபெயிலான மக்கள் ஸ்டூடெண்ட் மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் எல்லோரும் படம் பார்த்துட்டு வந்து பேசிகிட்ருக்கீங்க நான் படம் பார்க்கல ராம் வந்து மிர்ச்சி சிவாவோட படம் பண்றாரு அப்படின்னப்ப வந்து எனக்கு வந்து ஒரு என்ன சொல்றது எனக்கு தெரியும் ராம் ராம் கொஞ்சம் ஒரு ஒரு இருக்கேன் என்னோட பையன் என்னெல்லாம் பண்ணனோ அதெல்லாம் ஒரு படமா இப்ப பண்ண போறேன் அப்படின்னாரு தங்கமீன்கள் வந்து என்னோட டாட்டருக்கு இந்த படம் வந்து என்னோட சன்னுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு மாற்று சினிமாக்கான பாதையை ரொம்ப அழகா அடுத்த தலைமுறைக்கு வந்து எடுத்து சொன்னவர் அப்படின்னு சொல்லலாம் ஒரு படம் அப்படின்றது வெறும் ஒரு கதை மட்டும் கிடையாது இட் இஸ் சம்திங் பியாண்ட் தட் இட் இஸ் லைஃப் அப்படின்றத பல படைப்புகள் மூலமாக நமக்கு புரிய வைத்தவர் இன்ஃபேக்ட் இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு ஐ திங்க் அவர் ஒரு குருநாதர் அப்படின்னு சொன்னால் அது மெரியாகாது கேன் வி ஹாவ் அவர் ஃபேவரட் டிரெக்டர் பாலா ஆன்ட் த ஸ்டேஜ் ப்ளீஸ் வணக்கம் இந்த படம் சம்மந்தப்பட்ட நடிகர் நடிகர் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் அவங்கள பற்றி திரும்ப பேச ஆரம்பிச்சா அவங்களுக்கே போராடிச்சிடணும் இப்போ ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாரும் பாராட்டிட்டாங்க தனியாக இப்போ போராடி திரும்ப நானும் சேர்ந்து அடிக்க விரும்பலை நான் படம் பார்த்து முடித்த உடனே மாரி செல்வராஜ் ராம் பக்கத்தில் தான் இருந்தான் ஆனால் நான் மாரி செல்வராஜ் தனியாக கூப்பிட்டேன் ஏன்னா மாரி செல்வராஜ் வந்து அந்த படத்தோட இயக்குனர் மாதிரி அங்கே இங்கேயும் ஓடி அந்த ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி துடிச்சுட்டு இதே அதே எண்ணம் தான் எனக்கு இருந்தது நான் மாரியை கூப்பிட்டுட்டேன் ராமுக்கு அவ்வளோ இந்த படத்தை கரெக்டாக கொண்டு போய் சேர்க்குறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் வேணா மாரி செல்வராஜன் ஒன்று நானும் அதுதான் நினைக்கிறேன் சரி நம்ம என்ன பண்ணலாம்னு இல்லை இல்லை நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்களோ பண்ணுங்கள் நீங்கள் நான் என்ன செய்யணுமோ அதை செய்கிறேன் அப்படின்னு சொன்னேன் இப்போ நான் இங்கே ஒரு வேண்டுகோளோட தான் நான் இங்கே வைக்க வந்துருக்கிறேன் விமர்சகர்களுக்காக திரைப்பட விமர்சகர்களுக்கு டயல்ஸ் தயவு செஞ்சு இந்த படத்தை எப்படியாவது மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துருங்க உங்களோட பாதம் தொட்டு நான் வேண்டி வணங்கி கேட்டுக்கிறேன் ஏன்னா ராம் மாதிரி ஒரு இயக்குனர் வந்து நமக்கு வேணும் தமிழ்நாட்டுக்கு வேணும் இதை தவிர வேறு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல அந்த படம் அவ்வளோ தூரம் பாதித்ததுனால அதிகமாக பேச வரல எல்லாருக்குமே இந்த படம் சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி சார் முக்கியமான விஷயம் சார் போது எங்கள் டைரக்டர் சொன்னார் நான் வெற்றி பாலாசா மூணு பேர் இருக்கிற ஒரே விழா எதாண்டா அப்படின்னு சொன்னார் இந்த நேரத்தில் வெற்றி பகவன் சாரையும் டேரக்டரையும் மேலே கூப்பிட்டு போடுறேன் எல்லாருக்கும் வணக்கம் கிளாஸில் இந்த ஃபெயிலான மக்கு ஸ்டூடெண்ட் மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் எல்லாரும் படம் பார்த்துட்டு வந்து பேசிகிட்டு இருக்கீங்க நான் படம் பார்க்கல அதனால் எனக்கு என்ன பேசுகிறது அப்படின்னு தெரியல பட் ஐ எம் ரியலி ஓவல் அண்ட் வெரி ஹாப்பி ஃபார் ராம் இந்த இந்த ஈவெண்ட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பிகாஸ் ராம் வந்து கான்ஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருக்கார் படங்கள் பண்ணிகிட்டே தான் இருக்குது ரிலேஸ் ரிலீஸ் டிலே ஆகிட்டு போயிடுச்சு அதுதான் அதனுடைய இந்த இந்த ஒரு ஒரு சின்ன கேப்புக்கான ரீசன் அண்டு ராம் எப்போவுமே வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு ராமை பற்றி சொல்லணும்னா ஐ வுட் லைக் டு ஸ்டார்ட் வித் ஹிஸ் ரைட்டிங் எ வெரி ஒரிஜினல் ரைட்டர் நீங்கள் வந்து ஒரு கன்வென்ஷனல் ஸ்கிரிப்ட் ஃபார்மேட்டு ஸ்க்ரீன் பிளே ஃபார்மேட் ஒரு ஆக்ட் ஒன் ஆக்ட் டூ ஆக்ட் த்ரீ வாட் எவர் ஒரு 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 ப்ரொட்டாகனிஸ்ட் அல்லது ஒரு ஹீரோ இப்படி இருக்கணும் இந்த கேரக்டர் இப்படி இருக்கணும் ஒரு யூ நீட் அன் ஆண்டாகனிஸ்ட் டு ஃபினிஷ் அ ஃபில்ம் அப்படி வெவ்வேறு விஷயங்கள் நம்ம யோசித்து எல்லோரும் வந்து ஒரு ஒரு மாதிரி கியூரியேட் பண்ணுறோம் ரைட்டிங்கை வந்து யூ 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 குக் இட் சேங் தட் ஒரு ஸ்ட்ரக்சர் வேணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா அதுக்கு வெளியே ஒரு ஃபார்மை கிரியேட் பண்ணுறது தான் ராமோட ரைட்டிங் தட் இஸ் வெரி வெரி ஸ்பெஷல் அண்ட் வெரி யூனிக் திஸ் இஸ் சம்திங் அது நம்ம வேறு யாராலையுமே அது பண்ணவே முடியறது இல்லை நம்ம ட்ரை பண்ணாலும் நமக்கு வராது ஒரு ஒரு செட் பேட்டர்னுக்குள்ளே போகிறோம் அவர் ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணிகிட்டே இருக்காரு இந்த படம் வந்து எனக்கு வந்து ராம் வந்து மிர்ச்சி சிவாவோட படம் பண்றாரு அப்படின்னப்போ வந்து எனக்கு வந்து ஒரு என்ன சொல்றது அது ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இல்லை எப்படி இருந்தாலும் அது ஒரு ராம் படமா இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும் அண்டு ராம் சொன்ன ராம் சொன்னாரு கொஞ்சம் ஒரு ஒரு ஃபன்னா பண்ணலான் இருக்கேன் என்னோட பையன் என்னெல்லாம் பண்ணனும் அதெல்லாம் ஒரு படமா இப்ப பண்ண போறேன் அப்படின்னாரு மீன்கள் வந்து என்னோட டாட்டருக்கு இந்த படம் வந்து என்னோட சன்னுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு ஸோ ஐ நியூ தட் இட்ஸ் கோயிங் அவருமே அதான் சொன்னாரு ஒரு ஃபன் ஜேர்னி அப்படின்னாரு அண்ட் ஐ நோ தட் இட் வில் டெஃபினெட்லி பி அ ஃபன் ஜேர்னி அதில் வந்து எந்த டவுட்டுமே இல்லை அண்ட் ராம் இஸ் அ கிரேட் டீச்சர் இதெல்லாம் என்னென்னா நான் ராம் பற்றி என்னுடைய இது சொல்கிறேன் இந்த படத்தோட சம்பந்தமாக இல்லை பட் அபவுட் ராம் திஸ் இஸ் அ ஸ்டேஜ் ஃபார் ராம் அதனால் நான் சொல்கிறேன் ராம் வந்து இஸ் அ வெரி கிரேட் டீச்சர் ஏன்னா வந்து இன்றைக்கி தமிழ் சினிமா அன்றைக்கி ஒரு ஒரு இதில் பேசும்போது பேசணும் ஒரு யங் ஃபில் மேக்கர்ஸ்க்கு அஸ்பைரிங் ஃபில்ம் மேக்கர்ஸுக்கு ராம் ஹஸ் பீன் கைடு லைக் சவுத் இண்டியன் சினிமாவில் தமிழ் சினிமாவில் அஸ்பைரிங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு ஆஃப் பீட்டாக ஒரு படம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ராம் தொடர்ந்து கைட் பண்ணுறாரு இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு இப்போ ஆல்ரெடி ஒருத்தர் சொல்லிட்டு போனார் அப்படியே எல்லாரையும் கைட் பண்ணுறாரு இன்ஸ்பயர் பண்ணுறாரு இஸ் பீன் அ பிக் இன்ஸ்பிரேஷன் அண்ட் கிரேட் டீச்சர் ஐ ஹாவ் அ இன்ஸ்டியூட் அதில் வந்து கிட்ட வந்து வி அந்த வந்து ஃபில் பண்ணி கொடுக்க சொல்கிறோம் அதில் வந்து ஒரு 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 பேப்பர் வந்து கிரியேட்டிவ் பேப்பர் அந்த கிரியேட்டிவ் பேப்பரில் இருக்க கொஸ்டின் உங்களுக்கு பிடிச்ச டேரெக்டர் தமிழ் சினிமாவில் யார் அப்படின்னா ஐம்பது பர்சன்ட்லேருந்து அறுபது பெர்சன்ட் வரைக்கும் ராம் தான் சொல்கிறாங்க ஸோ ஹீ இஸ் அண்ட் இன்ஸ்பிரேஷன் ஃபார் அ ஜெனரேஷன் ஆஃப் அஸ்பைரிங் ஃபில் மேக்கர்ஸ் ஸோ அந்தளவுக்கு அவருடைய படங்கள் தாக்கத்தை ஏற்படுத்தி இந்த படமும் அதுபோல் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன் நன்றி அண்ட் இந்த போட்டோகிராஃபுக்கு இந்த ஈவெண்ட்டுக்கு நன்றி மாறிக்கும் நன்றி ஏன்னா வந்து பாலமஹேந்திர சருடைய அசிஸ்டன்ஸ் நாங்கள் பொதுவாக அப்படி ஒன்றா சேர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு சார் இல்லாத நேரத்தில் இந்த ஸ்டேஜ் இது ரொம்ப ஸ்பெஷல் ஏன்னா அவர் பாலாஜர் வந்து அடிக்கடி வர மாட்டார் நாங்கள் எல்லாம் இருக்கிற இடங்கள்ல அவரோட இருக்க மாட்டார் இந்த இடம் இந்த ஸ்டேஜ் இஸ் ஆமாம் ஒரு ஸ்பெஷல் ஸ்டேஜ் தேங்க் யூ தேங்க் யூ ஃபார் திஸ் தேங்க் யூ வெரி மச் இல்லை இந்த மூமெண்ட் பற்றி பேசுகிறேன் பாலானா வந்து எனக்கு காலேஜ்லேயும் சீனியர் சார்டியூ சீனியர் வெற்றி ஒர்க் இதை தெரிஞ்சு நாங்கள் ரெண்டாயிரத்தி ஏழு கிட்டத்தட்ட இருபது வருஷத்தில் மூணு பேர் சேர்ந்து ஒரே இடத்துல இதான் முதல் நாள் நினைக்கிறோம்னு நினைக்கிறேன் அண்ட் ஐ விஷ் இது வந்து ஒரு எங்களுடைய மாஸ்டர் பாலு மகேந்திரா சார்னுடைய நிச்சயங்கள் இல்லை அவர் போட்ட ரோட்டில் நடந்திருக்கேன் மூணு பேர் ஸோ பாலு மஹேந்திரா சார் இதை பார்த்தோன்னா ஐ திங்க் வில் பி வெரி ஹாப்பின்னு நம்புகிறேன் அண்ட் ஐ திங்க் வில் பி சேயிங் எஸ் ஃப்ரம் சம்வேர் தேங்க் யூ அப்புறம் பாலமஹிராக்கு ரொம்ப பிடிச்ச அவருடைய அசிஸ்டன்ஸ் ரொம்ப பிடிச்ச பில் மேக்கர் வந்து ராம் தான்